கிளிநொச்சியில் கோர விபத்து, நான்கு பேர் காயம். ரஜரட்ட பல்கலைக்கழகத்தில் கால வரையறையற்ற வேலைநிறுத்தம். பல நாள் மீன்பிடி படகோடு ஆறு பேர் கைது. போர் நிறுத்தத்தை நீடிக்க பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஒப்புதல். எகிப்தில் திறக்கப்படவுள்ள பிரம்மாண்ட அருங்காட்சியகம். ஹாங்காங் ஓபன் டென்னிஸ் காயத்தால் காலிறுதியிலிருந்து விலகினார் கலின்ஸ்கயா. கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் இன்று மாலை ஐந்து மணியளவில் கோர விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி சென்ற காரும் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த டிப்பர் ரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் டிப்பர் ரக வாகனத்தின் சாரதி உட்பட நான்கு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ரஜரட்ட பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் அண்மையில் ஆரம்பித்திருந்த அடையாள வேலைநிறுத்தத்தை காலவரையறையற்ற வேலைநிறுத்தமாக தீவிரப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை நியமிக்கும் செயல்முறையானது தற்போது குழப்பத்திலிருந்து அதிக குழப்பத்தை நோக்கி சென்றுள்ளதாக ரஜரட்ட பல்கலைக்கழக பேராசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செயல்முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆரம்பிக்கப்பட்ட அடையாள வேலைநிறுத்தமானது தற்போது பதில் உபவேந்தர் மற்றும் பதிவாளர் ஆகியோரின் தன்னிச்சையான சட்டவிரோதமான மற்றும் ஒழுக்கமற்ற நடவடிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக கால வரையறையற்ற வேலைநிறுத்தமாக தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ரஜரட்ட பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக நிர்வாக சபையின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி தற்போதைய பதில் உபவேந்தரும் பதிவாளரும் இணைந்து புதிய உபவேந்தர் பதவிக்கான விண்ணப்பங்களை கோரி செய்தித்தாள்களில் விளம்பரம் வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த தன்னிச்சையான மற்றும் சட்டவிரோதமான நிர்வாக செயல்முறை உட்பட கடந்த சில மாதங்களில் நிகழ்ந்த பல்வேறு அரசியல் தலையீடுகளுக்கு பின்னால் பதில் உபவேந்தர் இருப்பதாக பல்கலைக்கழக பேராசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். போதைப்பொருள் தொகை ஒன்றினை கடத்தி சென்றதாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகொன்றுடன் ஆறு பேர் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆழ்கடலில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது இந்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த படகு தற்போது கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை நீடிக்க இரு நாடுகளும் நேற்று ஒப்புக்கொண்டன. மேலும் அமைதி பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்கவும் இரு நாடுகளும் சம்மதித்துள்ளன. இதுகுறித்து இரு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நடத்தி வைத்த துருக்கி அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி அமலுக்கு வந்த போர் நிறுத்தத்தை தொடர்ந்து கடைபிடிக்க இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அந்த போர் நிறுத்த அமலாக்கம் குறித்து இரு நாட்டு பிரதிநிதிகளும் தொடர்ந்து ஆலோசனை நடத்துவார்கள். இரு நாடுகளின் உயர்நிலை தலைவர்களும் இஸ்தான்புல்லில் நவம்பர் ஆறாம் தேதி நேரில் சந்தித்து பேசவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எல்லை போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் நேரத்தில் அது முழுமையாக அமுல்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்தும் வகையில் கண்காணிப்பு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதை இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இத்தகைய உடன்பாட்டை எட்டியதற்காக மத்தியஸ்த நாடுகளான துருக்கியும் கட்டாரும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் குழுவினருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றன. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்காக துருக்கியும் கத்தாரும் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று அந்த கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான கீசாவில் உள்ள குஃபுவின் பெரிய பிரமிடு அருகே மிக பாரிய அளவிலான அருங்காட்சியகம் ஒன்று திறக்கப்பட உள்ளது. உலகின் மிகப்பெரிய தொல்பொருள் அருங்காட்சியகம் என்று விவரிக்கப்படும் கிராண்ட் எகிப்திய அருங்காட்சியகம் ஏழு ஆயிரம் ஆண்டுகளாக வரலாற்றை உள்ளடக்கிய சுமார் ஒரு லட்சம் கலைப்பொருட்களால் அலங்கரிக்கப்பட உள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் எகிப்திய ராச்சியத்தின் பதினெட்டாவது வம்சத்தின் பதிமூன்றாவது மன்னனான துட்டன்காமுவின் சிலை காட்சிப்படுத்தப்பட உள்ளது. அத்தோடு அவர் பயன்படுத்திய கிரீடம், சிம்மாசனம் உள்ளிட்ட பிற பொருட்களும் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளன. இதற்காக பிரித்தானிய அரசாங்கத்திடமும் அந்நாட்டு அரசாங்கம் முக்கிய கோரிக்கையை முன்வைத்துள்ளது. அதாவது பிரித்தானியரின் ஆட்சி காலத்தில் எகிப்திலிருந்து எடுத்து செல்லப்பட்ட ரோசேட்டா கல் உட்பட பல பொருட்களை திரும்ப தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பரந்த அருங்காட்சியக வளாகம் ஆண்டுக்கு எட்டு மில்லியன் பார்வையாளர்களை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பிராந்திய நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்டுள்ள எகிப்திய சுற்றுலாவுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஹாங்காங் ஓபன் டென்னிஸ் தொடர் ஹாங்காங்கில் நடைபெற்று வருகின்றது. பெண்கள் ஒற்றையர் பிரிவின் காலிறுதி சுற்றில் ரஷ்யாவின் அன்னா கலின்ஸ்கயா கனடா வீராங்கனை விக்டோரியா எம்போகாவுடன் மோதினார். இதில் சிறப்பாக விளையாடிய எம்போகா ஆறுக்கு ஒன்று என முதல் செட்டை வென்றெடுத்தார். அடுத்த செட்டில் மூன்றுக்கு ஒன்று என்ற முன்னிலை பெற்ற போது கலின்ஸ்கயா காயத்தால் விலகினார். இதனை அடுத்து எம்போகா அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறினார்.